மனிதர்களை சந்தித்த நல்ல ஆவிகள் தான் செய்த தவறுகளை உணர்ந்து இவ்வுலகை விட்டு சென்று விடுகின்றனர்.
நல்ல ஆவிகள்லாம் போய் சேர்ந்துட்டாவ. இனி எலும்புக்கூடு அரசனுக்கும் அனபெல்லாவுக்கும் தான் கடைசி சண்டை. சயின்டிஸ்ட் சார், நீங்க சரியான நேரத்துல இவியல ஹாஸ்பிட்டல்ல வந்து சேர்த்ததுனால இவிய உயிருக்கு எந்த ஆபத்தும் இப்ப இல்ல.
ரொம்ப thanks doctor.
நான் கொடுக்கிற மெடிசன்ஸ் மட்டும் மறக்காம மெடிக்கல் ஷாப்ல வாங்கிட்டு வந்துருங்க, என்ன?
ஆ, okay doctor, okay. அனபெல்லாவும் எலும்புக்கூடு அரசரும் சண்டை போட்டாவளா என்ன ஆச்சுன்னே தெரியலையே. ஆ, சாமி, உங்களுக்கு நினைவு திரும்பிட்டா? டாக்டர், டாக்டர்! பயப்படாதீங்க சயின்டிஸ்ட் சார். எலும்புக்கூடு அரசனும் அனபெல்லாவும் பயங்கரமா யுத்தம் செஞ்சிட்டு இருக்கிறாவ. இந்த மாபெரும் யுத்தத்துல அனபெல்லா ஜெயிக்கணும்னு வேண்டிக்கங்க.
I will find you.
ஏய், எப்படி கண்டுபிடிச்சா? இனி உன்னால என்ன பிடிக்க முடியாது.
I will find you.
சுடுகாட்டில் இருக்கும் அனைத்து ஆவிகளே, இந்த எலும்புக்கூடு அரசனான என்னை காப்பாற்ற வாருங்கள், வாருங்கள், சீக்கிரம் வாருங்கள்.
<laughs> I will find you.
சீக்கிரம் தாக்குங்கள், தாக்குங்கள். அனபெல்லா ஒளிஞ்சா.
எலும்பு கூஜ அரசா, நீ எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்.
கூட்டத்தோடு கூட்டமாக மாறிவிடுகிறேன். நிச்சயம் அனபெல்லாவால் இந்த முறை என்னை கண்டுபிடிக்க இயலாது.
எலும்பு கூடு அரசா, I will find you. எலும்பு கூடு அரசா, நீ கூட்டத்துல எங்க ஒளிஞ்சாலும் உன்னை நான் சுலபமா கண்டுபிடிச்சிருவேன். எலும்பு கூடு அரசா, நீ எங்க போனாலும் நான் கண்டுபிடிச்சிருவேன்.
நடுக்கடலுக்கு வந்தாச்சு. இனி யாராலையும் என்ன பிடிக்க முடியாது. இல்ல, வாய்ப்பே இல்ல.
இந்த கடலே என்னோடது தாண்டா.
இல்ல, இதுக்கு மேல நான் ஓட மாட்டேன். எலும்பு கூட அரசனோடு சண்டை போடுறதுக்கு தயாராகிக்க அனபெல்லா.
அதுக்கு தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
அனபெல்லா, நான் அழிஞ்சாலும் பரவாயில்ல, உன்னை அழிக்காம விட மாட்டேன். நான் அழிஞ்சாலும் என்னோட முழு சக்தியை பயன்படுத்தி உன்னையும் சேர்த்து அழிப்பேன்.
அதையும் பார்த்துருவோம். எலும்பு கூட அரசா, வா மோதி பார்க்கலாம்.
என்ன கோபால் சார், ஏதாச்சும் தெரியுதா? இல்ல சாமியார் சார், எதுவுமே தெரியல. அந்த எலும்புக்கூடு அரசனும் அனபெல்லாவும் கடைசியா இந்த இடத்துல தான் பயங்கரமா சண்டை போட்டிருக்காவுன்னு நம்ம ரெக்கார்ட்ஸ் சொல்லுது. ஆனா கோபால் சார், இந்த கடலில் ரெண்டு ஆவிகள்ல ஒரு ஆவி கூட இருக்கிற மாதிரி நமக்கு தடயமே இல்லையே. ஒருவேளை ரெண்டு பேரும் போர் புரிஞ்சு அவியலை அவியலே அழிச்சுக்கிட்டாவளோ? ஆமா சாமியார் சார், அப்படியா தான் இருக்கும். அந்த எலும்புக்கூடு அரசன் தன்னோட முழு சக்தியை பயன்படுத்தி அனபெல்லாவையும் தன்னோட சேர்த்து அழிச்சிருப்பான்னு தான் நினைக்கிறேன். கண்டிப்பா அந்த மாபெரும் யுத்தத்துல ரெண்டு பேய்களும் தன்னைத்தானே அழிச்சிருப்பாவன்னு தான் நினைக்கிறேன். கோபால் சார், அப்போ அனபெல்லா ஆவியும் இந்த கடல்லையே சேர்ந்து அழிச்சிருக்கும் தான் சொல்றீங்களா? சும்மா 2 வாரமா என்னோட ஹெலிகாப்டர் அண்ட் டீமை பயன்படுத்தி மொத்த கடலையும் சர்ச் பண்ணி பார்த்துட்டோம். இந்த ஒட்டுமொத்த கடல்லையும் அனபெல்லா மட்டும் இல்ல, எந்த ஒரு ஆவியும் இல்லாத மாதிரி தான் எங்க கோஸ்ட் ரேடியேஷன் சிக்னல் டிடெக்டர்ல காமிக்குது. இந்த ஒட்டுமொத்த கடல்லையும் ஒரு கோஸ்ட் கூட இல்லைன்னா கண்டிப்பா அந்த ரெண்டு ஆவிகளும் தன்னைத்தானே அழிச்சு போய் சேர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன். <laughs> கோபால் சார், ரெண்டு ஆவிகளும் தன்னைத்தானே அழிச்சுக்கிச்சுன்னா நமக்கு தான் கோபால் சார் லாபம். ஆமா சாமியார் சார், நாம நினைக்கிற மாதிரி அதுங்க ரெண்டும் கடல்லையே ஒன்னோடு ஒன்று சேர்ந்து அழிஞ்சிட்டாவனா நமக்கு இனி தொல்லையே கிடையாது.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். எலும்புக்கூடு அரசனுக்கு எதிரான மாபெரும் யுத்தத்தில் நம் மனித இனத்திற்காக பயங்கரமாக போராடிய 3 விக்கி ரோபோக்களுக்கும் நமது அதிபர் அவ்ரோபோக்களுக்கு தீபாவளி பரிசினை வழங்கி கௌரவித்துள்ளார். On this very auspicious day, I am very glad to give this Diwali presents to these three robots who fought for us against those skeleton kings and also saving the humanity and human nations of the entire world. Thank you, thank you. மேலும் அது மட்டுமல்லாமல் கண்ணாடிபுர கிணற்றுச் சுரங்கத்தில் உள்ள தங்கத்தினை கொள்ளையடித்த 2 மொட்டை போலீசார்களை தமிழக அரசு ரோபோக்களின் உதவி மூலியமாக கைது செய்துள்ளது. மேலும் குற்றவாளியாக கைது செய்யப்பட்ட அப்பா மொட்டை மற்றும் பையன் மொட்டை ஆகிய இருவரையும் கடத்தல் கட்டப்பாவோடு சேர்த்து மத்திய சிறைச்சாலையில் அடைக்குமாறு நம் தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது.
அப்பா, நாம கஷ்டப்பட்டு கண்ணாடிபுரத்துல இருந்து எடுத்துட்டு வந்த தங்கத்தை அசால்ட்டா கவர்மெண்ட் தூக்கிட்டாவளேப்பா. ஆமாடம் அவனே, எல்லாத்துக்கும் மொத காரணம் அந்த மொட்டையும் மொட்டையும் சேர்ந்துச்சா, போலீஸ் ட்ரெஸ் போட்டுச்சா, ரோபோ கிட்ட மாட்டுச்சா, ஜெயில கம்பி எண்ணுச்சா. அடச்சை, இந்த திருட்டு பயலக இருக்கிற ஜெயிலுக்குள்ளையா நம்மளையும் சேர்த்து போடணும்.
போலீஸ் சார், கோவப்படாதீங்க. இப்போ நீங்களும் எங்களோட சேர்ந்து திருடங்க தான்.
Welcome to திருட்டு ஃபேமிலி. சுமார் 1.5 வருஷம் கழிச்சு இப்போதான் குடும்பத்தோடு நம்ம வீட்டுக்கு போறோம். அண்ணே, அதோ அங்க இருக்குல்ல அந்த சந்து வழியா போங்க.
ஏமா, இந்த காட்டுக்குள்ளேயம்மா உங்க ஊட்ட கட்டி வச்சிருக்கீங்க?
இது காடுக இல்ல தம்பி, பூரா தென்னந்தோப்பு. ரைட்டு தம்பி, இங்கேயே கொஞ்சம் முன்ன நிப்பாட்டிருங்க. இந்தாங்க தம்பி துட்டு. அடே கப்பா, சும்மா ஒரு வருஷம் கழிச்சு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கோம். இந்த ஒத்த வீட்டுக்காக Chennai, Mumbai, China, Delhi, America, Bombay, கீம்பேன்னு உலகம் முழுக்க அலைஞ்சு திரிஞ்சிருக்கோம் போ.
ஆமா பாட்டி, இந்த ஒரு வீட்டுக்காக நாம அந்த எலும்பு கூட அரசனே அழிச்சு தோக்கடிச்சிருக்கிறோம்.
இனி இது நம்ம வீடுதான். இனி நம்ம ஜாலியா பூந்து விளையாடலாம். ஒரு வருஷமா வீடே கூட்டாதனால வீடு முழுக்க ஒரே குப்பையா கிடக்கு மக்கா. பிள்ளைவளா, நீங்க இந்த தூசிக்குள்ள நிக்காதிய, எல்லாரும் பார்த்து பத்திரமா வீட்டுக்குள்ள போங்க. அம்மா இந்த தூசியெல்லாம் தூத்தி பரட்டிட்டு வாரேன் என்ன? ஓகேம்மா. எல்லா குப்பையும் நல்லா அழகா கூட்டி பெருக்கிற வேண்டியதுதான். ஏம்மா மருமவள சீமாறு குடுமா, நானும் சேர்ந்து சுத்தம் பண்றேன். ஒத்தேல இம்புட்டு குப்பையை அள்ளி கூட்டுறதுக்கு சிரமமா இருக்குமேம்மா உனக்கு. அட ஒரு சிரமமும் இல்லத்தே, நானே பாத்துக்கிறேன். பார்த்து வேலை செய்யப்பு, உடம்புல கீது பிடிச்சுக்க போகுது. சரிங்கத்தே, நான் பாத்துக்கிறேன். இந்த போஸ்டர் தானே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நாங்க பால் காய்ப்பு விழால வச்ச போஸ்டரு. 1.5 வருஷம் கழிச்சு இந்த போஸ்டர் அப்படியே தான் இருக்கா? அட சாமியாரு போன் போடுறாவ. ஹலோ சாமி, சொல்லுங்க சாமி.
ஹலோ ஏமா, நான் தாம சாமியார் பேசுறேன். நாங்க கடல் முழுக்க தேடி பார்த்துட்டோமா, அந்த அனபெல்லாவோ எலும்பு கூட அரசனோ இருக்கிற மாதிரி எந்த தடையுமே இல்லை. அநேகமா அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒன்னா சேர்ந்து தன்னைத்தானே அழிச்சிருப்பாவன்னு நினைக்கேன்.
அப்படியா தம்பி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுங்க ரெண்டும் தன்னைத்தானே அழிச்சுக்கிட்டதுதான் நமக்கு நிம்மதி போங்க.
ஏமா, அப்புறம் அதுக்கு ரெண்டும் என்னதான் தன்னைத்தானே அழிச்சுக்கிட்டாலும் நீங்க ஒரு வருஷம் கழிச்சு அந்த வீட்டுக்கு போறிய, ஒரு சின்ன பால் காய்ப்பு விழா மாதிரி வச்சுட்டு குடியேறலான்னு உங்களுக்கு போன் போடதாம்மா சொன்னேன். நான் ஏதோ தப்பா சொன்னேன்னா மன்னிச்சுக்கங்கம்மா.
அட என்ன சாமியார் தம்பி, நான் கூட பால் காய்ப்பு விழா வச்சுட்டு வீட்டுக்கு குடியேறலாம் தான் நினைச்சிட்டு இருந்தேன்.
நெசமாவாமா? அப்போ பால் காய்ப்பு விழா என்னைக்கு வச்சுக்கலாம்?
நாளைக்கே நல்ல நாள் தான் தம்பி, நாளைக்கே பால் காய்ப்பு விழா வச்சுப்போம்.